ஹரே கிருஷ்ணா. ஓம் நமோ பகவத்தே வாசுதேவாய. நாராயணம் நமஸ்கிருத்யம் நரம் சைவ நரோத்தமம் தேவீம் சரஸ்வதீம் வியாசம் ததோ ஜெயம் உதீரயேத். நஷ்டப்பிராயேஷு அபத்ரேஷு நித்யம் பாகவத சேவையாம் பகவதி உத்தமஸ்லோகே பக்திர்பவதி நைஷ்டகி. முகம் கரோதி வாச்சாலம் பங்கும் லங்காய தே கிரிம் யத்கிருபா தமகம் வந்தே ஸ்ரீகுரும் தீனதாரிணம் பரமானந்த மாதவம் ஸ்ரீ சைத்தன்ய ஈஸ்வரம். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் ஏழு அத்தியாயம் பதினொன்று பரிபூரண சமுதாயம் நான்கு சமூக பிரிவுகள் என்னும் தலைப்பில் பதம் முப்பத்தி ஒன்று. பிராயக ஸ்வபாவ விஹிதோ நிருணாம் தர்மோ யுகே யுகே வேதத்ருக்பிஹி ஸ்மிருதோ ராஜன் பிரேத்யச்சேஹ ச சர்மக்ருத். வேர்ட் பை வேர்ட் மீனிங். பிராய பொதுவாக, ஸ்வபாவ விகித ஒருவனது இயற்கை குணங்களுக்கேற்ப வரையறுக்கப்படும், நிர்ணாம் மனித சமுதாயத்தின், தர்ம தொழில் கடமை, யுகே யுகே ஒவ்வொரு யுகத்திலும், வேத திருக்பி வேத வல்லுநர்களால், ஸ்மிருத அறியப்பட்டது, ராஜன் அரசே, பிரேத்திய மரணத்திற்கு பிறகு, ச மற்றும், இக இங்கு இந்த உடலில், ச கூட, கர்மகிருத் மங்களம். டிரான்ஸ்லேஷன். அரசே, ஒவ்வொரு யுகத்திலும் தங்களுடைய இயற்கை குணங்களுக்கேற்ப செயல்படும் வெவ்வேறு வகுப்புகளை சேர்ந்த மக்களின் நடத்தையானது இம்மையிலும் மறுமையிலும் மங்களமளிப்பதாகும். பர்பட் பை ஸ்ரீல பிரபுபாத். ஜெய் ஸ்ரீல பிரபுபாத். ஸ்ரீமத் பகவத்கீதை மூன்றாம் அத்தியாயம் முப்பத்தி ஐந்தாவது பதம் பின்வருமாறு கூறுகிறது. ஸ்ரேயான் ஸ்வதர்மோ விகுணக பர தர்மாத்வ ஸ்வ ஸ்வ அனுஷ்டிதாத். அதாவது குற்றமுடையதாக இருந்தாலும் ஒருவனுக்கு என்று விதிக்கப்பட்ட கடமைகளை செய்வதானது வேறொருவன் கடமைகளை செய்வதை விட சாலச் சிறந்ததாகும் என்பதே இந்த பகவத்கீதை ஸ்லோகத்தின் பொருள். அந்தியஜர்கள் அதாவது தாழ்ந்த வகுப்புகளை சேர்ந்தவர்கள் திருட்டு, மது, தீய உடலுறவு ஆகியவற்றில் பழக்கப்பட்டவர்கள் ஆவார்கள். ஆனால் அது பாவம் என்று அவர்களால் கருதப்படவில்லை. உதாரணமாக ஒரு புலி மனிதனை கொன்றால் அது பாவமல்ல. ஆனால் ஒரு மனிதன் மற்றொரு மனிதனை கொன்றால் அது பாவம் என்று கருதப்படுகிறது. அதற்காக அவன் தூக்கிலிடப்படுகிறான். மிருகங்களுக்கிடையில் எது அன்றாட விவகாரமாக இருக்கிறதோ அது மனித சமுதாயத்தில் பாவச் செயலாக கருதப்படுகிறது. இவ்வாறாக சமுதாயத்தின் உயர்ந்த மற்றும் தாழ்ந்த வகுப்புகளுக்கேற்ப பல்வேறு வகையான தொழில் கடமைகள் இருக்கின்றன. வேத வல்லுநர்களின் கருத்துப்படி இந்த கடமைகள் சம்பந்தப்பட்ட யுகத்திற்கேற்ப வரையறுக்கப்படுகின்றன. பதம் முப்பத்தி இரண்டு. விருத்தியா ஸ்வபாவ கிருத் கிருதயா வர்த்தமானா ஸ்வகர்ம கிருத் ஹித்வா ஸ்வபாவஜம் கர்ம சனைர் நிர்குணதாம் யாத். வேர்ட் பை வேர்ட் மீனிங். விருத்தியா தொழிலால், ஸ்வபாவ கிருதயா தன் இயற்கையான குணத்திற்கேற்ப செய்யப்படும், வர்த்தமான அமைந்திருக்கும், ஸ்வகர்ம கிருத் தனக்குரிய தொழிலை செய்து கொண்டு, ஹித்வா விட்டுவிட்டு, ஸ்வபாவஜம் ஒருவனது இயற்கையான குணங்களிலிருந்து பிறந்த கர்ம செயல்களை, சனை படிப்படியாக, நிர்குணதாம் உன்னதமான நிலையை, கியாத் அடையலாம். டிரான்ஸ்லேஷன். ஒருவன் தன்னுடைய இயற்கையான குணத்திற்கேற்ப தனக்குரிய தொழிலை செய்து படிப்படியாக இந்த செயல்களை விட்டுவிடும் பொழுது நிஷ்காம நிலையை அடைகிறான். பர்பட் பை ஸ்ரீல பிரபுபாத். ஜெய் ஸ்ரீல பிரபுபாத். ஒருவன் படிப்படியாக தனது பாரம்பரிய வழக்கங்களையும் கடமைகளையும் விட்டுவிட்டு அவனுடைய உண்மையான சுய நிலையில் பரமபுருஷ பகவான் ஸ்ரீ கிருஷ்ணருக்கு சேவை செய்ய முயற்சி செய்வானாயின் அவனால் இந்த செயல்களிலிருந்து படிப்படியாக விடுபட்டு பௌதீக ஆசைகளிலிருந்து விடுபட்ட நிலையான நிஷ்காம நிலையை அடைய முடியும். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் ஏழு அத்தியாயம் பதினொன்று பரிபூரண சமுதாயம் நான்கு சமூக பிரிவுகள் என்னும் தலைப்பில் பதங்கள் முப்பத்தி ஒன்று முப்பத்தி இரண்டுடைய ஸ்ரீல பக்திவேதாந்த சுவாமி பிரபுபாதாவின் விளக்க உரை இத்துடன் நிறைவடைந்தது. ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீல குருதேவ்க்கு ஜெய். ஸ்ரீல பிரபுபாதுக்கு ஜெய். ஹரே ஹரே போல்.